தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று mark நற்செய்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஐந்து முடிய உள்ள வசனங்களை நாம் தியானிப்போம். இயேசு பிலிப்பு செசாரியா பகுதியிலிருந்து சீடர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறார். மக்கள் என்னை யார் என்று சொல்கிறார்கள் என்று கேட்கிறார். அதற்கு சீடர்கள் சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கூறுகின்றனர். அடுத்ததாக இயேசு ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்ற அழகான கேள்வி கேட்கிறார். இயேசு கிறிஸ்து பிலிப்பு செசாரியா பகுதியிலிருந்து அந்த கேள்வியை கேட்கிறார். ஏன் அங்கிருந்து அந்த கேள்வியை இயேசு கேட்டார்? இந்த பிலிப்பு செசாரியா பகுதி என்பது வேற்றினத்து தெய்வங்களை வழிபடுகிற ஒரு இடம். அங்கே நிறைய ஐடல் வர்ஷிப், வேற்று தெய்வங்களுடைய சிலைகளை வைத்து அவர்கள் வழிபட்டு கொண்டிருந்தார்கள். அந்த இடத்திலிருந்து தான் இயேசு இந்த கேள்வியை கேட்கிறார். பிலிப்பு என்பவர் யார்? இயேசு குழந்தையாக இருந்த பொழுது இயேசுவை கொல்ல வேண்டும் என்று தேடின ஏரோது நமக்கு தெரியும். அந்த ஏரோதுவினுடைய நான்கு புதல்வர்களுள் ஒருவர்தான் பிலிப்பு என்பவர். இந்த பிலிப்பின் மனைவியைத்தான் ஏரோது அந்திபாஸ் வைத்திருந்தான். இந்த ஏரோது திருமுழுக்கு யோவானுடைய தலையை வெட்ட செய்தவன். திருமுழுக்கு யோவானுடைய காலத்தில் இருந்த ஏரோது. ஆகவே இந்த பிலிப்பு இவன் சீசரை திருப்திப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சீசரனுடைய சிலையை அங்கே நிறுவுகிறான். ஆகவேதான் பிலிப்பு செசாரியா என்று அந்த பகுதிக்கு பெயர் வந்தது. ஆனால் இன்று அந்த பெயர் பேனியாஸ் என்று அழைக்கப்படுகிறது. பேன் என்றால் வேற்று தெய்வம் என்று அர்த்தம். ஒரு பகுதி ஆடு, ஒரு பகுதி மனிதன், இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு சிலையை வைத்து அவர்கள் வழிபட்டார்கள். அதுதான் பேனியஸ் என்று பிற்பாடு மாறியது. இந்த இடத்திலிருந்து தான் இயேசு கேட்கிற, நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள்? பிரியமானவர்களே, இயேசுனுடைய அந்த கேள்வியின் நோக்கம் என்ன என்றால், என்னை இந்த ஆயிரம் கடவுள்களில் ஒரு கடவுளாக நீங்கள் பார்க்கிறீர்களா, அல்லது நான் தான் கடவுள் என்று நீங்கள் என்னை பார்க்கிறீர்களா என்றுதான் இயேசு அவர் கேள்வி கேட்கிறார். அவருடைய கேள்வியின் நோக்கம் அதுவாகத்தான் இருந்தது.
இன்று நம்மையும் பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், பல கடவுள்களில் ஒரு கடவுளாக நீ என்னை காண்கிறாயா? அல்லது நான் தான் உன்னுடைய கடவுள், உன்னை மீட்க வந்தவர் என்று நீ என்னை காண்கிறாயா? நான் தான் உன்னுடைய மீட்பர், இரட்சகர் என்பதை நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்று நம்மை பார்த்தும் இயேசு இந்த கேள்வியை கேட்கிறார். நான் யார் என நீ நினைக்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கையிலே நான் யாராக இருக்கிறேன் என்ற கேள்வியை இயேசு நம்மை பார்த்தும் கேட்கிறார். அப்பொழுது பேதுரு, நீர் மெஸ்ஸியா என்று கூறினார். மெஸ்ஸியா என்று அவர் கூறியது கடவுள் அவருக்கு வெளிப்படுத்தியது. ஆனால் அதனுடைய அர்த்தத்தை முழுமையாக அவர் புரிந்து கொள்ளவில்லை. காரணம், இவர்கள் எதிர்பார்த்த மெஸ்ஸியா ஒரு சூப்பர் ஹீரோவாக இருப்பார் என்று எதிர்பார்த்தார்கள். அந்த ஹீரோ வருவார், வந்து ரோமை படை தளபதிகளை எல்லாம், ரோமை காவலர்களை எல்லாம் அவர்கள் அடித்து நொறுக்கி பிற்பாடு இந்த ரோமையினுடைய அடிமைத்தனத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை தருவார், அவர்தான் மீட்பர், அவர்தான் மெஸ்ஸியா என்று அவர்கள் அந்த காலத்தில் எதிர்பார்த்திருந்தார்கள். அப்படிப்பட்ட மெஸ்ஸியாவாக இயேசுவை அவர்கள் பார்த்தார்கள். ஆனால் இயேசு அதற்காக வரவில்லை. அவர்கள் நினைத்த மெஸ்ஸியாவாக அவர் இருக்கவில்லை. காரணம், இந்த இயேசு என்கிற மெஸ்ஸியாவினுடைய பணி என்ன? இந்த மக்களுக்கு ஆன்மீக விடுதலை தர வேண்டும், பாவத்திலிருந்து இவர்களுக்கு விடுதலை தர வேண்டும் என்பதுதான் இயேசுவினுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் அவர்கள் அரசியல் விடுதலை வேண்டும் என்று இயேசுவிடத்தில் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இயேசு நமக்கு கொடுத்தது பாவத்திலிருந்து விடுதலை, பாவத்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்தார். இதை அவர்களால் புரிந்து கொள்ள இயலவில்லை. ஆகவேதான் இயேசு இன்னும் ஒரு படி மேலே சென்று தன்னுடைய துன்பத்தை அவர் கூறுகின்றார், தன்னுடைய சாவை முன்னறிவிக்கின்றார். மானிட மகன் பலவாறு துன்பப்பட வேண்டும், இந்த பரிசேயர்கள் மறைநூல் அறிஞர்களால் உதறி தள்ளப்பட வேண்டும், அவர் கொலை செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்கிற இயேசுவினுடைய அந்த சிலுவை சாவை குறித்து அவர் அறிவித்த பொழுது சீடர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பேதுரு உடனே அவரை கடிந்து கொண்டார். இது உமக்கு வேண்டாம் ஆண்டவரே என்று பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டார். அப்பொழுது இயேசு என்ன கூறினார்? அப்பாலே போ சாத்தானே என்று கூறுகிறார். தன்னுடன் நெருங்கிய ஒரு சீடனை பார்த்து இயேசு கூறுகிறார், அப்பாலே போ சாத்தானே, நீ கடவுளுக்கு உரியவற்றை பற்றி எண்ணாமல் மனிதருக்குரியவை பற்றி எண்ணுகிறாய், எனக்கு பின்னாலே போ என்று சொல்லுகிறார். பல நேரங்களில் நாம் பேதுருவை போல கடவுளுக்கே அறிவுரை கூறுபவர்களாக மாறுகின்றோம். ஆண்டவரே, இதெல்லாம் நடக்கக்கூடாது, இதுதான் நடக்க வேண்டும். நான் எனக்குள்ளே ஒரு கடவுளை உருவாக்கி கொள்கிறேன்.
எனக்கு நன்மை மட்டுமே நடக்க வேண்டும், என் வாழ்க்கையில் தீமை எதுவுமே நடக்கக்கூடாது. எடுத்துக்காட்டாக, ஒரு நபர் உங்களை திட்டிவிட்டு செல்லுகிறார். அவர் செல்லுகிற வழியிலே நாய் குறுக்கே வந்து அவர் அந்த பைக்கிலிருந்து கீழே விழுந்து அவருக்கு விபத்து ஏற்படுகிறது, காலிலே அடி ஏற்ப ஏற்படுகிறது. உடனே உங்களுடைய மனநிலை என்ன? நம்மளுடைய மனநிலை என்ன? என்னை திட்டிக் கொண்டு சென்றானே, அவனுக்கு நன்றாக வேண்டும், கடவுள் அவனை பழி வாங்கி விட்டார். இதுதான் நம்முடைய எண்ணம். இது நாம உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு கடவுள். ஆனால் உண்மையில் கடவுள் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழை பெய்ய செய்கிறார். அவர் எல்லோரையும் பாரபட்சம் இல்லாமல் அவர் அன்பு செய்கிறார். பாவிகள் திருந்துவதற்கு நேரம் கொடுக்கிறார், கால அவகாசம் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இது நாம் உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு கடவுள். இப்படிதான் நான் தவறு செய்தால் அது தவறு அல்ல, கடவுள் என்னை தண்டிக்க மாட்டார். ஆனால் அடுத்தவன் செய்தால் கடவுள் அவனை தண்டிப்பார் என்று எனக்குள்ளாக ஒரு கடவுளை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன். ஆகவேதான் பேதுரு இயேசுவை கடிந்து கொண்ட பொழுது இயேசு அப்பாலே போ சாத்தானே என்று கூறுகிறார். கெட் பிஹைண்ட் மீ சேட்டன், எனக்கு பின்னாலே போ. இயேசு சொல்வ சொல்ல வருவது என்ன? நான் முன்னே செல்லுகிறேன், நீ என்னை பின்பற்ற வேண்டும், நான் உன்னை பின்பற்றுவது என்பது அல்ல. இன்று பல நேரங்களில் நாம் என்ன நினைக்கிறோம்? ஆண்டவரே, நான் முன்னே செல்லுகிறேன், நீர் என் பின்னே வாரும், நான் சொல்வதை நீர் கேளும் என்றுதான் பேதுருவை போல சில சமயங்களில் நாம் கூறுகிறோம். அது உண்மையான ஆன்மீகம் அல்ல. துன்பத்தின் பாதையில்தான் மாட்சிமை உண்டு என்பதுதான் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்த வழி. ஆகவே இயேசுவை நாம் பின்பற்ற வேண்டும். அதுதான் உண்மையான சீடத்துவம். இயேசு இங்கே உண்மையான இறைவன் யார், உண்மையான சீடன் யார் என்ற இரு காரியங்களை மிக தெளிவாக எடுத்து கூறுகின்றார். உண்மையான இறைவன் யார்? இயேசுதான் உண்மையான ஆண்டவர். இயேசுதான் நம்முடைய கடவுள். திருத்தூதர் பணிகள் நான்கு பனிரெண்டு சொல்லுகிறது, வானத்தின் கீழ் இயேசு என்கிற நாமமே நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. அதுதான் நமக்கு மீட்பு தருகின்ற நாமம். இந்த இயேசு இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் மீட்பு இல்லை. ஆகவேதான் இயேசு என்பவர் உண்மையான கடவுள். யார் உண்மையான சீடன்? இயேசுவை பின்பற்றுகிறவன் தான் உண்மையான சீடன். ஒரு கிறிஸ்துவ குடும்பத்திலே பிறந்து விட்டோம் என்பதால் அவர் சீடர் அல்ல. அவர் பக்தராக இருக்கலாம், ஆனால் அவர் சீடர் அல்ல. யாரெல்லாம் இயேசுவை பின்பற்றுகிறார்களோ, இயேசுவினுடைய வழியில் நடக்கிறார்களோ, அவர்கள்தான் இயேசுவினுடைய சீடர்கள் என்று கருதப்படுகிறார்கள்.
என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு நாள்தோறும் என்னை பின்பற்றட்டும் என்று ஆண்டவர் கூறுகிறார். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும், விரும்பும் எவரும், கட்டாயம் அல்ல. It is optional, it is personal. இது கட்டாயம் அல்ல. நீ என்னை பின்பற்ற விரும்பினால் தன்னலம் துறக்க வேண்டும். டிசோன்மெண்ட் என்று சொல்லுவார். தன்னலம் துறக்க வேண்டும். செல்ஃப் என்பது இல்லாமல் போக வேண்டும். தன்னலத்தை துறந்தால்தான் நீ என்னுடைய சீடன். தன்னலம் துறந்து சிலுவையை தூக்கி கொண்டு நாள்தோறும் என் பின்னே நீ வந்தால் நீ என்னுடைய உண்மையான சீடன் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். இது கட்டாயம் அல்ல. நீ என்னை பின்பற்ற விரும்பினால், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும். தம் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுகிறார். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் உயிரை விடுகிறவர் அதை காத்து கொள்ளுகிறார் என்று ஆண்டவர் கூறுகின்றார். அந்த காலத்திலே வேத கலாபனைகள் நடந்த காலத்திலே இதோ கிறிஸ்துவுக்காக அநேகர் மரித்து போனார்கள். தங்களுடைய உயிரையும் கொடுக்க அவர்கள் முன் வந்தார்கள். அவர்கள் எல்லோரும் தங்களுடைய வாழ்வை காத்து கொண்டார்கள், அவர் நிலை வாழ்வை பெற்றுக்கொண்டார்கள் என்று இயேசு கூறுகின்றார். நாம் இயேசுவுக்காக முன் வரும் பொழுது, நாம் இயேசுவினுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற பொழுது நாம் இயேசுவினுடைய சீடர்களாக மாறுகிறோம். இந்த நற்செய்தியின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிற பொழுது நாம் இயேசுவினுடைய சீடர்களாக மாறுகிறோம். தன்னலம் துறக்கிற பொழுது, சிலுவையை பொறுமையோடு சுமந்து இயேசுவின் பின்னே செல்லுகிற பொழுது நாம் இயேசுவினுடைய சீடராக மாறுகிறோம். நாம் பக்தரா அல்லது இயேசுவினுடைய சீடரா என்று தீர்மானிப்போம். இயேசுதான் உண்மையான கடவுள் என்பதை உணர்வோம். இயேசுவினுடைய வழியிலே பின்பற்றி, அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றி, அவர் கற்றுத்தந்தவாறு வாழ்ந்து அவருடைய சீடராக நாம் மாறுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமென். இறைவன் உங்களை நிறைவாய் ஆசிர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.